இப்போ நம்ம நெகமம் காட்டன்ல விவாகா கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். அது மேரேஜுக்கு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிக்கிற pure cotton saree. இதுல ஃபுல்லாமே ஜரி ஒர்க். ஜரி ஒர்க்னா கச்ச கச்சன்னு இருக்காது, ரொம்ப அழகா நீட்டா இருக்கும். எனக்கு நீட்டா வேணும், ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிக்கிற மாதிரி பியூர் காட்டன்ல வேணும் அப்படின்ட்டு நம்மள மாதிரி நிறைய பேர் என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாம். இது பார்த்தோம்னா ஃபுல்லாவுமே ஜரி. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஜரி நைஸா குட்டி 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 குட்டியா போட்டிருக்காங்க. இது எல்லாமே த்ரெட் ஒர்க் தான். ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல ரெண்டு ரெண்டு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு சாண்டல் வித் ஆரஞ்சு அப்படி வருது. பாருங்க, சின்ன கான்ட்ராஸ்ட்ல ஒரு பார்டர். இது வந்துட்டு ஒரு டார்க் வயலட் கலர் இது. அதுக்கு கான்ட்ராஸ்ட்ல ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இதோட செல்ஃப் பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் வருது. இருக்கு பாருங்க, டசல்ஸ் போட்டிருப்பாங்க. த்ரெட் வந்து நல்லா பிரீமியம் த்ரெட்டா இருக்கும். மெர்சரைஸ்டு த்ரெட் இது. இப்படி வரும் சாரி. மெர்சரைஸ்டு த்ரெட் இது. ரொம்ப பிரீமியம் குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஜெரி பார்டர் கிடையாது அப்படிங்கறதுனால நமக்கு இது வெயிட் இல்லாம நீட்டா இருக்கும். இது செமையான ஒரு கிரே கலர். அது எப்படின்னா அந்த கலர் வந்து எல்லாருக்குமே சூட் ஆகும். Dark skin tone, light skin tone எல்லாருக்குமே கிரே கலர் மேட்ச் ஆகும். அதனால காமனா அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கலர். அதுல வந்து இந்த ஜரி, அந்த ஹாஃப் ஒயின் ஜரி அதுவும் ரொம்ப நீட்டா கொடுத்துருக்கறதுனால அவ்வளவு அழகா இருக்கு இந்த சாரி பார்க்கக்குள்ளேயே. கிரே கலர் டக் டக்குன்னு மூவ் ஆகுற சாரி, அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிளவுஸ் பார்த்தோம்னா இந்த மாதிரி வந்துரும். ஜரி ஒர்க்ல இருக்கும் பிளவுஸ் இப்படி வந்துரும். போன தடவை வீடியோ போட்டது நிறைய பேர் என்னன்னா ஒரே கலரே வந்து அவ்வளோ என்கொயரிஸ் வந்தது. அதனால இப்ப என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு பேட்டர்ன்லயே நாலு கலர் கொண்டு வந்திருக்கோம். இதுல எந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல கூட சொன்னீங்கன்னா அந்த கலர் கண்டிப்பா ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்துடலாம். அது மாதிரி பிளான் பண்ணி தான் இப்ப இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ரொம்ப பிரீமியம். இது ஒரு மயில் கழுத்து கலர். ஃபங்க்ஷனுக்கு வந்து மயில் கழுத்து கலர் அவ்வளோ நல்லா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம மயில் கழுத்து கலர் சாரி கட்டணும்னா நல்லா எடுத்து கொடுக்கும். பியூர் காட்டன்ல இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நல்ல நீட் லுக் கொடுத்துரும். இது பிளவுஸ். இந்த டிசைன்ஸ் எல்லாம் கிட்ட பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு நான் எல்லாமே. நெக்ஸ்ட் ஒரு maroon. Last time maroon colour தான் நிறைய பேர் விரும்பி கேட்டிருந்தீங்க. அவ்வளோ என்கொயரிஸ் வந்துருந்தது. அதனால இந்த பேட்டர்ன்லாம் மரூனுமே கொண்டு வந்திருக்கோம். மரூன் யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. டார்க் மரூன் வித் லைட் மரூன், அதாவது ரெட்டிஷ் மரூன் மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல வந்திருக்கு இந்த சாரி. இதோட பிளவுஸ் பார்த்தோம்னா சேம் மரூன். பியூர் காட்டன் பொறுத்தவரையும் பிளவுஸ் எப்பவுமே சேம் அதே ரன்னிங்ல தான் வரும். கொஞ்சம் அந்த பேட்டர்ன் வந்து கொஞ்சம் மாத்தி கொடுப்பாங்க. சாரி ஃபுல்லா பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். இப்படி வரும் சாரி ஃபுல்லாவுமே. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணா கீழே தெரிய நம்பருக்கு டிஎம் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம்.